கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல டிமார்ட்டுக்கு ஆப்போசிட் ரோடுங்க. தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஃபுல்லாக பெரிய பெரிய லக்ஸுரி வில்லாஸ் இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இன்னைக்கு three B H K independent villa finish பண்ணி சேல்க்கு ரெடியாக இருக்குது. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் வடக்கு பார்த்த மாதிரியான மூணு சென்ட் சைட்டுங்க. Thousand eight fifty square feet built up ஏரியாவில் நமக்கு ground floor and first floor construct பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்ஸ் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரியே சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர். ஸோ சிம்பிளான ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷன், பட் கலர்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க்கோட பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த வீட்டோட பிளான் அப்படியே உள்ளே போயிட்டே நான் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி வைட் ரோடு இருக்குங்க. இங்கே கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரோடுக்கும் வீட்டுக்கும் இந்த ரேம்ப் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி உயரத்துக்கு கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா பியூட்டிஃபுல் போர்ட்டிகோ ஏரியா பதினொன்றுக்கு இருபத்தி எட்டு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்க்கு நல்ல ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வாட்டர் சம்ப் உப்பு தண்ணிக்கு நல்ல தண்ணிக்கு தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு கார் பார்க் பண்ணால் கூட ஈவன் நீங்கள் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டூ வீலர்ஸ் எல்லாம் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குங்க. வீட்டோட டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு டீ குட்ல கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினேழு ஹாலோட சைஸு. ஸோ நல்ல வெளிச்சமாக வடக்கு பார்த்த சைட்டு தான், நல்ல வெளிச்சமாகவே இருக்குது. அதே மாதிரி சீலிங் பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவான ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் சீலிங் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா டிவி வால் யூனிட் இருக்குது. வித் அதுலேயே வந்துட்டு நமக்கு ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேசஸும் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்துட்டு நமக்கு ஷோகேஸ் யூனிட் இருக்குது இதுலேயே அட்டாச்சாக. அண்ட் உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி நல்லா த்ரீ டோர் இருக்கிற மாதிரி பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோலேருந்து அப்படியே நேராக வெளிச்சம் வந்துச்சு அப்படின்னா நம்ம பூஜா ரூம்குள்ளே விழுகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா லைட் செட்டிங்ஸு, ஸ்டோரேஜு, மேலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இங்கே ஒரு ஷோகேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அப்படி கிச்சனுக்கு போயிடலாம். வடக்கு பார்த்த மாதிரி என்ட்ரு ஆகுற மாதிரி தான் கிச்சன் இருக்குது. கிச்சன் கம் டைனிங் ஏரியா ரெண்டும் சேர்த்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. It's fully modular kitchen. கிழக்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ இருக்குது அண்ட் தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ இருக்குது. ஸ்டோரேஜ் யூனிட்ஸ்க்கு குறையே இல்லைங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஸ்டோரேஜ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணிட்டாங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே loft cupboard work, closed loft கபோர்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஷெல்ஃப் இருக்குது. இங்கே வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க பெட்ரூமுக்கு. தென் ஒரு அட்டாச்சு பாத்ரூம்.
Western toilet type. இன்னும் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் ஃபிட் பண்ணல. நமக்கு என்ன பிராண்ட் வேணுமோ எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. பெட்ரூம்லேருந்து ஹாலுக்கு வந்த உடனே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்ட் ரெயில்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்ல கிரானைட் ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டடி ரூம் செட்டப்பு, ரூமாக தனியாக கொடுக்காம கொஞ்சம் ஸ்பேஷியஸாக லிவிங் ரூமில் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி ஸ்டடி டேபிள் இருக்குது. அவங்க புக்ஸு அந்த மாதிரி ஸ்டேஷ்னரிஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கான ஸ்டோரேஜோடு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்துட்டு ஒரு புக் ஷெல்ஃப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களோட ஸ்டோரேஜ்க்கு. தென் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோ இருக்குங்க. ஸோ மேலே வந்தோம்னா லிவிங் ஏரியாலேயே ரெண்டு விண்டோஸ் இருக்குது டோட்டலாக. நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்கும், நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்ஸு, இந்த ஸ்டேர் கேஸ் வர்ற இடத்துல வந்து நமக்கு நல்ல ஒரு ஹேங்கிங் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு மாஸ்டர் சைஸ் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு ஃபுல்லாகவே கவர் பண்ணி நமக்கு wardrobe and loft cupboard work. இந்த இடத்துலேயே வந்துட்டு நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட், அதுலேயே நல்ல வெளிச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு விண்டோ, ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. நமக்கு இங்கே ஒரு வாஷிங் மிஷின் கனெக்ட் பண்ணணும், இல்லை வாஷ் பேஷன் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன் இந்த இடத்துல இருக்குது. பாத்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணலைங்க. மற்றபடி ஃப்ளோருக்கு எல்லாமே வந்து ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வாலில் கொடுத்துருக்கக்கூடிய டைல்ஸுமே ஒரு மாதிரி மேட் ஃபினிஷில் இருக்குது, ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி. இந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா அட்ஜசன்ட் சைட்லேயே இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஸ்டேர் கேஸ்க்கு ஆப்போசிட் சைடில். ஸோ கீழே வந்து எட்டுக்கு பதினாறு பெட்ரூமுங்க, அட்டாச்சு பாத்ரூம். மேலே வந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில். ரெண்டு பெட்ரூம்லேயுமே சேம் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. Wardrobe, dressing unit, loft cupboard work எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. ஈவன் உங்களுக்கு ஃப்ளோர்லேருந்து ஸ்பாட் லைட்ஸ் வரைக்கும் எல்லாமே அட் அ டைமில் ஒரே மாதிரியான பெட்ரூம் சைஸஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வித் அட்டாச்சு பாத்ரூம் சேம் அதே மாதிரி தாங்க. ஆன்டிஸ்கிட் டைப்பில் உங்களுக்கு ஃப்ளோரிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷிங்லேயே வந்துட்டு வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனே லிவிங் ஏரியாவிலேருந்து காமனாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இதுவும் உட்டன் டோர் தான். புது வீடுங்கிறனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி வெளியில் வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஓப்பன் பால்கனி ஏரியா. இந்த இடத்துலையே துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு டேப் கனெக்ஷன். ஸோ ஈவினிங் டைமில் இங்கேருந்து நீங்கள் பார்க்குறப்போ இந்த மவுண்டன் வியூ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஈவன் நீங்கள் துணி துவைச்சிங்கன்னா இங்கேயே காய போட்டுக்கிற மாதிரி இந்த ஆங்கிள் செட் வரைக்குமே கொடுத்துட்டாங்க.
இதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான வாட்டர் டேங்க், நல்ல தண்ணிக்கு தனியாக உப்பு தண்ணிக்கு தனியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழேயும் பாருங்களேன், ஒரு ரூம் சைஸ்க்கு வந்துட்டு இங்கே ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் சொன்னேன்ல, இந்த ஏரியாவோட ஒரு பியூட்டியே வந்து இந்த மவுண்டெயின் வியூ தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமில். And at the same time இந்த ஏரியாவோட வியூவும் பாருங்கள், full and full residential area. இருக்கிற எல்லா வீடுமே அவ்வளோ லக்ஸூரியஸாக இருக்கிற மாதிரியான ஏரியா தான். இப்போ பார்த்தா இந்த வீடோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நைன்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ மேட்டுப்பாளையம் ரோடு டிமார்ட்டு, அங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க. அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு தான். வடக்கு பார்த்தமான சைட்டு, மூணு சென்ட் லேண்ட் ஏரியா, வீடும் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோரும் இருக்குது. ஸோ ஏரியாவும் நல்ல டீசெண்டான ஏரியா, நிறைய ஸ்கூல் காலேஜஸ் இருக்கக்கூடிய ஏரியா. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி மேட்டுப்பாளையம் ரோடு தெரியும். அண்ட் இந்த சைட்லேருந்து ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோடு எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா கோயம்புத்தூரில், அந்த அவுட்டர் பைபாஸுமே வந்து கனெக்ட் ஆகுதுங்க. நல்ல ஏரியா, டீசெண்டான ஏரியா, நைன்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.